இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ கூட்டு. வாழைப்பூ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote e shopping application. Buymote e shopping application is one of the online shopping app. வாங்க இன்றைக்கி என்ன பண்ணலான்னா வாழைப்பூ கூட்டு. வாழைப்பூவை வந்து இதே மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா பழுது பார்த்துக்கிடணும். அது எப்படி பார்க்குறணும் அப்படின்னா இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி நான் கையில் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கையில் எடுத்துக்கிட்டு அதில் உள்ளுக்குள்ளே ஒரு நார் மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துடணும். அடுத்து இன்னொன்று வந்து ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, இதை எடுத்து தூர போட்டுறணும். இது வந்து வயிற்றுக்குள்ளே போனால் ரொம்ப ஆபத்து. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் கொஞ்சம் பருப்பு, உங்கள் தேவைக்கு தக்கன நான் வந்து 50 பருப்பு போட்டிருக்கேன். நல்லா பருப்பை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு வெந்நி கொதிச்சதுக்கப்புறம் அந்த பருப்பை வேக போடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வேக போட்டுட்டு அது நல்லா ஒரு அரை வேக்காடாக வேகணும். நல்லா வேக போட்டுக்கோங்க. ஒரு அரை வேக்காடு வந்தோடனே அதுக்கு முன்னாடி இந்த பூவை வந்து குட்டி குட்டியாக நல்லா பழுது பார்த்து இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுட்டு இந்த பருப்பு வந்து கொதித்து ஒரு அரை வேக்காடு வந்துருச்சா, வந்ததுக்கப்புறம் அந்த நீங்கள் பழுது பார்த்து வச்சுருக்கீங்களா அந்த பூவை அந்த பருப்போடு போடுங்க. அந்த பூவை ஃபுல்லாக அந்த பருப்போடு போட்டு நல்லா கிண்டி கொடுத்து இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு அதுக்கடுத்து ஒரு 10 நிமிஷமோ இல்லை 2 விசிலுக்கோ நல்லா குக்கரை மூடி வச்சுருங்க. வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். மூடி விசில் போட்டுருங்க. இப்போது இது கூட சேர்க்க வேண்டிய மசாலா ரெடி பண்ணலாம். ஒரு மிக்சியில் கொஞ்சம் தேங்காய், அதுக்கப்புறம் தேவைக்கு தக்கன காரத்துக்கு தக்கன மிளகாத்தூள், அடுத்து ஜீரகம் தேவைக்கு தக்கன, அது கூட வெள்ளைப்பூடு சேர்த்துக்கணும். ஜீரகம் வந்து தேவைக்கு தக்கன சேர்த்துட்டு வெள்ளைப்பூடு வந்து ஒரு அரிசி இல்லைன்னா 2 அரிசி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் மையானதுக்கப்புறம் இது கூட என்ன சேர்க்கணுன்னா இதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு குத்து உள்ளி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மசாலா ரெடி ஆயிடுச்சு. குக்கர் இந்த மாதிரி விசில் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க ஸ்டவ்வை. ஆஃப் பண்ணிவிட்டு குக்கர் அந்த விசில் போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி நீங்கள் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அந்த வாழைப்பூ வெந்திருக்கா, அந்த இதில் நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்கள்ல அந்த மிக்சியில் பாருங்கள், என்ன மாதிரி இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கிடணும். இதை அரைச்சி வச்சுருக்கதை அந்த மாதிரி கூட்டில் கொட்டி கிண்டி விட்டுக்கோங்க. தேவைக்கு தக்கன மஞ்சள் பொடி, இது கூட தேவைக்கு தக்கன உப்பும் போட்டுக்கிடணும். அப்புறம் ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி இன்னொரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இது கூட உளுந்தம்பருப்பு, கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு அது கூட கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளி வந்து நறுக்கி வச்சுக்கோங்க, சரியா? நல்லா பொரிஞ்சிருச்சா? இப்போ பொரிஞ்சதோட இது கூட கொஞ்சம் உள்ளியும் போட்டு நல்லா நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட கருவேப்பிலும் போட்டு இந்த மாதிரி ப்ரௌனாக வந்தோடனே கருவேப்பிலும் போட்டு வதக்கிட்டு, இப்போ நீங்கள் அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க தெரியுமா, அந்த கூட்டில் உப்பு போட்டு இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்க கூட்டில் இந்த இதை அப்படியே தட்டிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தட்டிட்டு கிண்டி விட்ருங்க. இவ்வளோ தான் வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ தான், இதுதான் வாழைப்பூ கூட்டு. வாழைப்பூ கூட்டு ரெடி. இவ்வளோ தான் பாருங்கள்.